செல்லம்மா சீரியல்ல மகேந்திரன் இப்போ செல்லம்மா கிட்ட வந்து சொல்வாரு, அங்கே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் சித்து, ட்ரிங்க்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காமா, பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லவும் செல்லம்மா போவாங்க. ஸோ சித்து வந்து அங்கே ஷவரில் பச்சை தண்ணியில் குளிச்சிட்டு இருப்பாரு. அங்கே வந்து செல்லம்மா போவாங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்க, பச்சை தண்ணியில் குளிக்கிறீங்க, உடம்புக்கு ஏதாவது வந்துட போகுது அப்படின்னு சொல்ல, இங்கேருந்து போங்க, உங்ககிட்ட நான் எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன் என் ஃபேமிலி மேட்டரில் தலையிடாதீங்கன்னு சொல்லி. இப்போ எங்கள் அம்மாவை பாருங்கள், மேகா மட்டும் இல்லை அப்படின்னா எங்கள் அம்மாவை காப்பாற்றிருக்க முடியாது, பாய்சன் சாப்பிட்ருப்பாங்க. எங்கள் அப்பாவை கஷ்டப்படுத்தியிருந்தா கூட நான் உங்களை எதுவுமே சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் எங்கள் அம்மாவை கஷ்டப்படுத்திட்டீங்க, என்னால் அதை ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்ல நம்ம செல்லம்மாவும் எவ்வளவோ சொல்ல ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் சித்து கேட்குற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் தலையெல்லாம் தோட்டி விடுவாங்க செல்லம்மா. என்ன சொன்னாலும் வந்து நான் உங்கள் மேலே கோமா தான் இருக்கேன், நீங்கள் போங்க இங்கேருந்து அப்படின்னே சித்து சொல்வார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜானகி மேகா கிட்ட புலம்புவாங்க, உங்கள் மாமா இப்படி பண்ணிட்டாரு, ஜோதி வந்து இந்த மாதிரி பண்ணிட்டா, இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து மேகா ரொம்ப நல்ல மாதிரி நடிப்பாங்க. கவலைப்படாதீங்க அத்தை, எப்படியாவது ஜோதி கிட்ட இருந்து நம்ம மாமாவை வந்து பிரித்து கூட்டிகிட்டு வந்து உங்களோட நான் சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதையுமே ஜானகி நம்பிட்டு இருப்பாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.